சென்றார், கண்டார், நம்பினார். இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். சென்றார், கண்டார், நம்பினார். பேதுரு சென்றார். மகதலேன் மரியாள் சொன்ன வார்த்தையை கேட்டு கல்லறைக்குள் சென்றார், கண்டார், நம்பினார். பார்க்கிறப்பதான் அவனுக்கு நம்பிக்கை வருகிறது. இயேசு உயிர்த்து விட்டார், நமக்கு முன்பதாக கலிலேயாவுக்கு செல்லுகிறார் என்ற வார்த்தையெல்லாம் பேதுருவிடத்தில் மகதலேன் மரியாள் சொல்லுகின்ற பொழுது ஒரு விதமான அவநம்பிக்கை அவர்கள் இருக்கின்றது. அதை உறுதிப்படுத்ததான் அவர் கல்லறைக்குள் ஓடுகிறார். கல்லறைக்குள் ஓடுகின்ற பொழுது அவருக்கு தான் சீடர்கள் போனாலும் அவர் வந்த பிறகு தான் எல்லாரும் உள்ளே போகிறார்கள். பேதுரு உள்ளே பார்க்கின்ற பொழுது அங்கே இயேசு இல்லை, அங்கே துணி மட்டும் சுருட்டி வைக்கப்படுவதை பார்த்திருக்கிறார். ஆகவே கல்லறைக்குள் சென்றார், அந்த கல்லறையில் இருக்கிற காட்சியை கண்டார், இயேசு உயிர்த்து விட்டார் இவன் நம்பினார். நாம் அப்படி அல்ல, சென்று அல்ல, கண்டு அல்ல, மாறாக காணாமல் விசுவசிப்பவனே பேறு பெற்றவன். தோமா, நீ கண்டதால் விசுவாசம் கொண்டாய், தோமா நீ கண்டதால் விசுவாசம் கொண்டாய், காணாமல் விசுவசிப்பவனே பேறு பெற்றவன் என்று தோமாவை பார்த்து சொன்ன கடவுள் நம்மை பார்த்து சொல்லுகிறார் பிரியமானவர்களே. ஆகவே எபிரேயர் பதினொன்று ஆறில் வாசிப்பது போல கடவுள் இருக்கிறார், கடவுள் இருக்கிறார், தம்மை தேடுகிற பிள்ளைகளுக்கு கைமாறு அளிக்கிறார் என்று சொல்லி நான் நம்புவோம், விசுவசிப்போம். கடவுள் அருளி செய்கிற மகிமையை பெற்றுக்கொள்வோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.